வணக்கம். நீங்கள் கடுமையான முதுகுவலியால் பாதிக்கப்பட்டு கஷ்டம் படுகிறீர்களா? பழங்கால பாரம்பரிய சித்த மருத்துவ முறை உங்கள் முதுகுவலி போக்க உதவும். முதுகுவலியானது நீண்ட நேரம் ஒரே இடத்தில் அமர்ந்து இருத்தல், தசைப்பிடிப்பு, மலச்சிக்கல் அல்லது மன அழுத்தம் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் உருவாகலாம். முதுகுவலி வாத தோஷத்துடன் தொடர்புடையது. சித்த மருத்துவத்தில் பல இயற்கை சிகிச்சைகளை கூறப்பட்டுள்ளது. அதில் சில பயனுள்ள சிகிச்சை முறை ஒற்றடம் வர்மம் சிகிச்சை, தொக்கணம் சிகிச்சை அல்லது எண்ணெய் மசாஜ். எள் அல்லது மருந்து எண்ணெய்களை பயன்படுத்தி சூடான எண்ணெய் மசாஜ் செய்ய இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தவும் முதுகு தசைகளில் வலியை போக்கவும் உதவுகிறது. மற்றும் மென்மையான யோகா பயிற்சிகள், தியானம் பயிற்சி மூலம் மன அழுத்தத்தை மேம்படுத்துவதோடு முதுகையும் வலுப்படுத்தும் உதவும். உணவு முறையில் உடலுக்கு அழற்சி ஏற்படுத்தும் உணவுகள் நிறைந்த உணவை உட்கொள்வது உங்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை கணிசமாக பாதிக்கும். உங்கள் தேவைக்கேற்ப ஒரு சிகிச்சை திட்டத்தை வடிவமைக்கக்கூடிய ஒரு தகுதி வாய்ந்த சித்த மருத்துவரிடம் கலந்தாலோசிப்பது மிகவும் முக்கியம். நினைவில் கொள்ளுங்கள், நிலையானது நீண்ட கால நிவாரணம்தான் முக்கியமானது. பக்க விளைவுகள் இல்லாமல், அறுவை சிகிச்சை இல்லாமல், சிறுநீரகத்தை பாதிக்கும் வலி மருந்துகள் இல்லாமல் உங்கள் வலி சித்த மருத்துவத்தில் குணமாக்கலாம். நன்றி.